ஹிட்லர் என்ன சொல்றான்? உன் இலக்கை நோக்கி நீ நடந்து போகாத, ஓடி போகாத, பறந்து செல்லுங்கிறான். பறந்து செல். முடியலையா ஓடு, முடியலையா நடந்து போ, முடியலையா உருண்டு போ, முடியலையா தவழ்ந்து போ, எப்படியும் இலக்கை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கா என்பதான் முக்கியங்கிறான். ஐயா அப்துல் கலாம் என்ன சொல்றாங்க? நீ இறக்கை இருக்கிறதை மறந்து விட்டு நடந்து செல்கிறாய்ங்கிறார். எல்லா பறவைகளும் மழை பெய்தால் கூட்டை நோக்கி பறக்கும். ஆனால் வல்லூர் இருக்குதே, பருந்து இருக்குதே, அது என்ன செய்யும் தெரியுமில்ல? கழுகு அது என்ன செய்யும்? மேகத்தை கிழிச்சுக்கிட்டு மேலே போய் பறந்துருங்கிறது. மேகம் ஒரு குறிப்பிட்ட உயரத்துல இருந்தா மழை பெய்யுது, எந்த பறவையும் கூட்டை நோக்கி ஓடிடும் மழை பெஞ்சா. ஆனா இந்த பறவை மேகத்தை கிழித்து கொண்டு மேல் நோக்கி பறக்குங்கிறார். அப்படி மேகத்தை கிழித்து கொண்டு மேல் நோக்கி பறக்கிற பறவைகளாக நீங்க இருக்கணும்.